வணக்கம். நாங்கள் என்ன சாமியாடியா, நாங்கள் எதுக்கு விரதம் இருக்கணும்? இது வந்து ஒரு சில வீடுகளில் அந்த சாமிமார்களுடைய, அதாவது இப்போ நான் எங்கள் வீட்டில் மாலை போட்டிருக்கேன்னா என் ஒய்ஃபு கூட அந்த மாதிரி கேட்கலாம். அல்லது நம்ம தம்பியோ நம்ம அண்ணனோ, ஏ நீ காளி வேஷம் கட்டுத, நீ கடுமையாக விரதம் இருப்பா, நாங்கள் எதுக்கு விரதம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். ஏன்னா இந்த கேள்வியை வந்துட்டு என் ஒய்ஃபு பொதுவாக சும்மா அப்படி கேட்டான், நீங்கள் தானே விரதம் இருக்கணும், நாங்கள்லாம் இருக்க வேண்டாம்ல. அதாவது இந்த நான்வெஜ்ஜு சேர்க்காம தசரா முடிகிற வரைக்கும் இருக்கிறது பெரிய விஷயமா இருக்குது அவிகளுக்கு. நம்ம வந்து அதை வந்து விரதம்னே சொல்ல மாட்டோம். நம்மெல்லாம் இந்த நான்வெஜ்ஜை விட்டுட்டு இருக்கணும்னா வருஷம் பூரா இருந்துருவோம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பிறக்கும்போதே நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டேவா பிறக்கிற பழக்கம் வந்தது? பிறந்து வளர்ந்து கொஞ்ச நாள் கழித்து தானே அந்த பழக்கமெல்லாம் வந்தது. அதனால் அதை சடக்குன்னு விடணுங்கிறது நமக்கெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நம்ம மாலை போட்ட காலத்தில் அவங்கள விரதம் இருக்க சொல்லலை, நம்மளை போல் நம்ம காளி வேஷம் கடுமையாக விரதம் இருங்க, நீங்களும் ஒரு நேரம் சாப்பிடுங்க நம்ம சொல்கிறது கிடையாது. எந்த சாமிமார்களும் அப்படி சொல்ல மாட்டாங்க. நான் அம்பாளுக்கு மாலை போட போகிறேன், வீடை சுத்தபத்தமாக வச்சுருக்கணும், நாற்பத்தி ஒரு நாட்கள் அல்லது ஐம்பது எத்தனை நாட்களோ அத்தனை நாட்களும் வீட்டில் அசைவம் சேர்க்கக்கூடாது, சைவத்தில் நீங்கள் எப்படினாலும் சாப்பிட்டுக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லுவோம். சில வீட்டில் அதுவே சைவம் சாப்பிட்றதே நாங்கள் எதுக்கு விரதம் இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி வந்துடும் போல தெரியுது. தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. அந்த ஒரு குடும்பத்தில் இப்போ நான் மாலை போடுதேன்னா எதுக்காக போடுதோம்? நமக்கு மட்டுமா போடுதோம்? நம்ம நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துக்காகவா? குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தானே போடுதோம். அதனால் ஒரு குடும்பத்தில் அண்ணனோ தம்பியோ யார் மாலை போட்டிருந்தாலும் அந்த குடும்பமே அசைவத்தை தொடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாலை போட்டிருக்க நபர் அவர் மனதிற்கு பிடித்தார் போல், அவர் அவருடைய வேடத்திற்கு ஏற்றார் போல், காளி வேடமா அம்மன் வேடமா சுடலை சாமி வேஷமா என்ன சாமி வேஷமோ அந்த விரதத்துக்குன்னு அவர் ஒரு முறையை கடைபிடிப்பார். அதை அவர் கடைபிடிக்கட்டும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் கடைபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கட்டாயம் எல்லாரும் வீட்டில் வந்து, வீட்டில் இல்லை அதுக்காக அப்போ வெளியே போய் சாப்பிட்டு வரலாமான்னு நினச்சிடக்கூடாது. கட்டாயம் எல்லாருமே சைவ சாப்பாடு தான் சாப்பிடணும், அதுதான் முறை. ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் மாலை போட்டிருக்காருன்னா அந்த குடும்பத்துக்குள்ளே அனைவருமே அந்த திருவிழா முடிகிற வரைக்கும் சைவம்தான் சேர்க்கணும். அதுதான் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் அது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். ஆமாம், அதனால் நீங்கள் சாமியாடுதீங்க, நாங்கள் என்ன சாமியாடியா, நாங்கள் எதுக்கு விரதம் இருக்கணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் விரதமெல்லாம் இருக்கவே இல்லைங்க. எங்க மூணு நேரம் சைவ சாப்பாடு சாப்பிட்றது எப்படி விரத முறையில் வரும்? அதனால் விரதம் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. விரதம் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, நம்ம வீட்டில் நம்ம பிள்ளை அல்லது நம்ம அண்ணன் அல்லது நம்ம தம்பி, நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் மாலை போட்டிருக்காங்க, நானும் விரதம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நேரம் சாப்பாடை குறைக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு முறைப்படி நீங்கள் ஒரு விரதத்தை கடைபிடிக்கலாமே தவிர மூணு நேரம் சாப்பிட்டுக்கிட்டு நாங்கள் எதுக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் கேட்காதீங்க. அது வந்து விரதத்திலேயே வராது. அது வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கீங்க அப்படிங்கிற கணக்கில் தான் வரும். வீட்டில் ஒரு நபர் மாலை போட்டிருக்காங்கன்னு சொன்னால் அந்த குடும்பமே சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கும் மேலே அவங்க வேறு நாங்கள் வேறு நினைக்கக்கூடியவர்கள் அவர் அவர்களுடைய எண்ணம் போல் இருக்கட்டும். ஏன்னா யாரையும் நம்ம வந்து கட்டாயப்படுத்த முடியாது இல்லையா? இந்த கேள்வி எனக்கே வந்தது, ஏன் வேறு யாரும் கேட்கல, என் மனைவி தமாஷா என்கிட்ட கேட்டிருந்தா, ஏ நீங்கள் சாமி ஆடுவீங்க, நீங்கள் வந்து காளி வேஷம் கடுமையாக விரதம் இருக்கணும், நாங்கள் எதுக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டால், நான் வந்து எம்மா நீங்கள் விரதமெல்லாம் இருக்கலம்மா, நல்லா சாப்பிடுங்கன்னு தான் உங்களை சொல்லியிருக்கம்மா, சைவத்தில் சாப்பிடுங்கன்னு சொல்லி தெளிவுபடுத்திட்டேன். அவன் நம்மக்கிட்ட தமாஷா கேட்டான், சரி எத்தனை குடும்பத்தில் இந்த மாதிரிலாம் இருக்கும், சரி நம்ம ஒரு வீடியோவாக பேசி போட்டுருமே அப்படின்னு சொல்லி பேசி போட்டாச்சு. அதனால் வாயை கட்டி இருப்பது அப்படிங்கிறது பழக்கம் இல்லாதவர்களுக்கு கொஞ்சம் பெரிய விஷயமாக தான் தோணும். இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் ஒரு நபர் மாலை போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னால் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் வாயை கட்டி சைவத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சிறப்பான முறையில் அனைவரும் சிறப்பாக கடைபிடிங்க. விரதம் இருக்கிற வேண்டிய வேலையை அந்த சாமியாடி பார்த்துக்கிடுவார், அவர் க்ளீனாக விரதம் இருப்பார். மற்ற உறுப்பினர்கள் சைவ முறைப்படி வீட்டை சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டு சைவ சாப்பாடை சாப்பிட்டு சிறப்பாக தசரா திருவிழாவை எதிர்நோக்கி ஆவலோடு காத்திருப்போம். அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனின் அருளை பரிபூரணமாக பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.